சிவகார்த்திகேயனோட பர்த்டே ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இருபத்தி ஓராவது படத்துக்கான டைட்டில் டீசர், அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் லுக் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்ததுக்கப்புறமா அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் நான் சிவகார்த்திகேயன் ரசிகர்னு சொல்லி சட்டையை தூக்கி விட்டு சுற்றுற அளவுக்கான ஒரு பவர் பேக்டான ஒரு டீசராக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவீரன் படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கம்பேக் ஒரு படம் தேவைப்படுது. பட் அயலான் அதை செய்யவே இல்லை. அப்போ அப்படி ஒரு கம்பேக்கான ஒரு ஃபிலிம் வேணும் அப்படின்றப்ப அது இந்த இருபத்தி ஓராவது படமாக இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் ரொம்ப உடம்புலாம் ஏற்றி சிக்ஸ் பேக்ஸ்லாம் வச்சு ஷோல்டர்லாம் ஏற்றி அவரோட ஹேர் ஸ்டைல்லாம் வந்து ரொம்ப மக்கள்கிட்ட இருந்து மறைச்சு மறைச்சு வச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியா ஒரு படம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அவர் இவ்வளோ பில்டப் பண்ணதுக்கு ஒர்த்தபிளான ஒரு படமாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றது இந்த டீசரை பார்க்கும்போது தெரியுது. ஸோ இந்த டீசரில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஹிடனாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கூடவே இந்த படம் வந்து உண்மையாகவே இருந்த ஒரு சோல்ஜரோட கதையை பயோபிக்காக எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ வந்து வெளியாகி இருக்கு இல்லையா? யார் அந்த சோல்ஜர், யார் அந்த முகுந்தன், அந்த முகுந்தனோட கதை சிவகார்த்திகேயனுக்கு எந்த அளவு சூட் ஆயிருக்கு, சிவகார்த்திகேயனை இவ்வளோ நாளாக நம்ம வந்து ஒரு நல்ல என்டர்டெய்னராக அதுக்கப்புறமா ஒரு நல்ல ஃபேமிலி பேக்கடு ஹீரோவாக பார்த்துட்டோம். ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக சிவகார்த்திகேயன் ஜெயிப்பாரா? இந்த படத்துக்கு இவங்க அமரன் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. உண்மையான அமரனா சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் எடுபடுவாரா? இந்த ஃப்ரேமில் என்னென்ன விஷயங்கள் சொல்ல வராங்க அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema பிரசன்ஸ், இது பிரேக் the story. நான் உங்க விஜய் டாமினிக். சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா rajkumar periasamy அப்படிங்கிறவர் தான் வந்து டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துக்கு கமல்ஹாசன், அதுக்கப்புறமா ஆர் மகேந்திரன், அதாவது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் ஹவுஸ் வந்து இதுக்கு ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதோ கண்டென்ட் ஒர்த்தா ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை தாண்டி ராஜ்கமல் வந்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றப்ப அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த படம் நடக்கக்கூடிய ஸ்பாட்ல இருந்து அந்த படத்தை செதுக்கி எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. அப்படியா வந்து சிவகார்த்திகேயனை செலக்ட் பண்ணி அந்த படத்துக்கு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறப்ப இதில் கண்டென்ட் ஒர்த் இருக்கும் அப்படின்றது சினிமா நாலேஜ் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இந்த படத்தோட டீசர் பார்த்ததுக்கப்புறமா இதில் நிறைய விஷயங்களை எலாபரேட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டீசரோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிற நம்ம ஜம்மு காஷ்மீர் இருக்குல்ல, அதுக்குள்ள வந்து அப்படியே ஃப்ரேம் போகுது. அந்த ஓப்பனிங் ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாத கூட்டம் இல்லைன்னா ஒரு நார்மலான மக்கள் கூட்டம் சொல்லலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியன் யூனிஃபார்ம் போட்ட ஒரு பொம்மையை வந்து அங்கே வச்சிருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை கட்டியும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பேர் வந்து ஒரு இந்தியன் சோல்ஜராக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும் கதைக்களம் ப படி பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரை கட்டி போட்டு அந்த இந்தியன் யூனிஃபார்ம் போட்ட ஒரு பொம்மையை பக்கத்தில் வச்சுட்டு அது பக்கத்தில் நிற்கக்கூடிய ஒருத்தர் கையில் வாளோட ஒரு கேள்வி கேட்குறாரு, நம்ம எதுக்காக போராடுறோம் அப்படின்னு. ஸோ அவங்கள்ட்ட மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய பதில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுதந்திரத்துக்காக போராடுறோம், நம்மளோட ஃப்ரீடம்காக போராடுறோம் அப்படின்றாங்க. ஸோ ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த மக்களோ இல்லைனா வேறு அமைப்பை சேர்ந்த மக்களுக்கோ இந்திய இராணுவத்துக்கோ நடக்கக்கூடிய ஒரு சண்டை கதைக்களமாகவும் இது இருக்கலாம். ஆர்எல்ஸ் இது வந்து பக்கத்து நாடான பாகிஸ்தானுக்கும் நமக்கும் நடக்கக்கூடிய ஒரு கலவரமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த கலவரத்தில் நம்மளோட இந்தியன் ஆர்மிலேருந்து மாட்டிக்கிட்ட ஒரு ரெண்டு பேர் அவங்கள எப்படி வந்து கொலை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் ஓப்பன் ஃப்ரேம்லேயே வருது.
அது ஏன் வேற தரப்பான மக்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த டீசர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை தீவிரவாதம் சொல்லுவோம் தெரியுமா, அதாவது விஸ்வரூபம் படத்துல எல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கும். என்ன அப்படின்னா குழந்தையிலேருந்து வளரும் போதே அவங்களோட நோக்கத்தையும் அவங்களோட குறிக்கோளையும் சொல்லி அவங்க கையில் ஆயுதங்களை கொடுத்து அவங்களுக்கு இந்த வார்க்கரையெல்லாம் சொல்லிக் கொடுப்போம்ல, அது மாதிரியான விஷயங்களும் இந்த படத்தில் ஒரு ஃப்ரேமில் வருது. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவகார்த்திகேயனோட இன்ட்ரோ இந்த டீசர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ பிளாக் டிஷர்ட் போட்டு வர்ற இன்ட்ரோஸ் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பயங்கர ஐகானிக்காக தான் இருக்கும். அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெர்சல் படத்தில் விஜய் வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு இருப்பார்ல, புஷ்அப்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் வேதாளம் படத்தில் வரக்கூடிய நம்ம தலையோட ஃபைட்ஸ் ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இப்போ வந்திருக்கிற நம்ம சிவகார்த்திகேயனோட இந்த ஒரு இன்ட்ரோ வர இது எல்லாமே ஒரு பவர் பேக்டான இன்ட்ரோ தான். இதில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் இன்ட்ரோ ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அவரோட முதுகில் அவரோட இதில் பார்த்தீங்க ஷோல்டர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிளட் ஷேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தம் வழிஞ்சிருக்கும். ஒன்று அவர் உள்ளேருந்து வெளில வரும்போது கேம்புக்குள்ளே போட்டு அடி துவ துவம் துவச்சிருக்கணும் நம்ம டெரரிஸ்ட்டை, ஆர்எல்ஸ் உள்ளேருந்து ஒரு ஃபயரிங்லேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஃப்ரேமில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு கேம்புக்குள்ளேருந்து வெளில வரும்போது இந்தியன் ஆர்மியில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் அடுத்தடுத்து உட்காந்துருப்பாங்க. ஸோ அது இந்தியனோட கேம்ப் தான். அதுக்கு பின்னாடி வந்து ஒன்று யாருக்கா ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கணும், ஆர்எல்ஸ் அவர் வந்து டெரரிஸ்ட்டை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு வந்திருக்கணும். இதுதான் வந்து சிவகார்த்திகேயனோட இன்ட்ரோ இந்த டீசர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்தடுத்து ஒழிக்கக்கூடிய சிவகார்த்திகேயனோட கர்ஜனை குரல்கள்லாம் இருக்குல்ல, அதாவது சிவகார்த்திகேயனை வந்து நம்ம ரொமான்ஸாக பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் நல்லா ஃபேமிலி என்டர்டைனராக பார்த்துருப்போம். சிவகார்த்திகேயன் அஸ் ஒரு ஆர்மி சோல்ஜராக ஒரு கமாண்டாவாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஓக்கல்ல இருந்து கத்துறப்போ அவரோட கர்ஜனை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல அவர் சொல்ற ஒரு டைலாக் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபதாயிரம் கேம்ப்ஸ் இருக்கு மொத்தம் இந்தியன் ஆர்மியில. அதுல நீங்க வந்து இந்த ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ், அதாவது ஆர்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ்ல வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த இருபதாயிரம் கேம்ப்ல இருந்து நீங்க செலக்டட் செலக்ட் பண்ணக்கூடிய சோல்ஜர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவகார்த்திகேயன் தலைமையிலான ஒரு குழு அப்படின்றது இந்தியன் ஆர்மியில இருக்கக்கூடிய best snipers, best shooters, best ஜம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஓவரால் பெஸ்ட் சோல்ஜர்ஸை செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு கேப்டனாக தலைமை தாங்குறாரு சிவகார்த்திகேயன். இந்த படத்தோட கதைக்களத்தை பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீரில் இருக்கக்கூடிய சோபியான் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் ஏற்படுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாண்டேஜஸ் நிறைய வச்சிருப்பாங்க. பஸ்ஸில் போகும்போது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரைஃபிள்ஸை கீழே டம்மு டம்முன்னு வந்து தட்டிக்கிட்டே பாரதியாரோட ஒரு பாட்டை பாடுவாங்க, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை அப்படின்னு. ஸோ இது மூலமாக நம்ம என்ன கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீரமிக்க ஒரு டீம்ல இருக்கக்கூடிய பாதி பேர் அல்லனா அனைவருமே தமிழகத்தை சேர்ந்த தமிழ் தெரிஞ்ச பாரதியாரை தெரிஞ்ச வீரர்களாக இருப்பாங்க. ஸோ இது மூலமா வீரம் நிறைந்தவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு ஃப்ரேம்ல தெரிஞ்சுது. கொஞ்சம் ஓவரா பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம், பட் இதெல்லாம் வந்து அந்த டீசர் மூலமா நான் கண்டென்ட் பிரேக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரேம் இருக்கும். அந்த ஃப்ரேம்ல அப்படியே வந்து டாப் ஆங்கிள் காமிச்சிருப்பாங்க. இந்த ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரப்பான மக்களோ இல்லைன்னா வீரர்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கலர் தூவி கிட்டத்தட்ட வந்து இந்த போகி பண்டிகையை கோழி ஹோலி பண்டிகைன்னு ஒன்று கொண்டாடுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவல் இந்த பக்கம் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க.
இந்த வால்க்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பான மக்கள் வந்து அட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஏதோ ஒன்று வேண்டி போயிட்டு இருப்பாங்க. ஸோ இரண்டு தரப்பு தரப்பு மக்களுக்கான ஒரு வேண்டுதலை வந்து அந்த ஒரு ஃப்ரேமில் வச்சிருப்பாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃப்ரேம் இருக்கும், அதே டாப் ஃப்ரேம் தான். மக்கள்லாம் சுற்றி இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் ஒரு இந்தியன் பீப்புளாக இருக்கலாம், அதாவது ஒரு இந்திய சிட்டிசனாக இருக்கலாம், ஆர்எல்ஸ் அவர் வந்து ஒரு இந்திய இராணுவத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம். அவர் அங்கே வந்து கொலை பண்ணி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஃப்ரேமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கன்வே பண்ணியிருப்பாங்க. ஓவராலாக இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பவர் பேக்டாக அதிகமாக வந்து துப்பாக்கிகள், அதுக்கப்புறம் பீரங்கி, ஷூட் அவுட்ஸ்ன்னு சொல்லி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த படத்தோட கதைக்களத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம இது மாதிரி நிறைய படங்கள் பார்த்துருப்போம், நிறைய கதைக்களங்கள் பார்த்துருப்போம். அது மாதிரியான ஒரு பேஸ்டு ஸ்டோரியை ஒன்லைனாக வச்சிருக்கக்கூடிய படமாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். பட் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கமாண்டோ டீம் இருக்குது சிவகார்த்திகேயன் கீழே. அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. அந்த ஆப்ரேஷன் எந்த அளவு செய்கிறாங்க, அந்த ஆப்ரேஷன் செய்ய போகிறப்போ எதிரிகளால் தாக்கப்பட்டு அங்கே வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு, அதாவது ரெண்டு பேரும் அவங்க வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அவங்கள போய் இவங்க எப்படி காப்பாற்றுறாங்க, அதுக்கப்புறம் இழந்ததை எப்படி மீட்கிறாங்க, இதை சிவகார்த்திகேயன் கடைசியில் உயிரோட இருக்காரா இல்லை அவர் இறந்து போறாரா அப்படிங்கிறத அந்த படத்தோட கதையாக இருக்க போகுது. அது எப்படி கிளைமேக்ஸில் சிவகார்த்திகேயன் செத்துருவார் நீயே ஒரு ப்ரெடிக்ஷனில் சொல்கிற, ஸோ இது வந்து உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேள்வி கேட்கலாம். பட் அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், இந்த டீசரில் அதிகமாக யூஸ் பண்ண ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸ். ஸோ அந்த ஒரு பேர். அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் முகுந்தன் அப்படிங்கிற ஒரு பேரில் தான் சோல்ஜராக இருக்கார் இல்லையா. ஸோ ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸ்னா என்ன, ஸோ இந்த முகுந்தன் அப்படிங்கிறவர் யார், இவரை பற்றின ஒரு பயோபிக் தான் இந்த படம் அப்படிங்கிறது தெரியும். முதல்ல ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸ் அதை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்திய ராணுவத்தால் அஃபீஷியலாக நியமிக்கப்பட்ட ஒரு ஃபோர்ஸ் தான் இந்த ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ். அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா இதில் எழுபத்தஞ்சாயிரம் வீரர்கள் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்குமே கணக்கெடுப்பின்படி நம்ம வந்து அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா எண்பதாயிரம் சோல்ஜர்ஸ் வந்து இந்த டீமில் இருக்காங்க. ஸோ இதிலே நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்தியன் ஆர்மிக்கு இது எவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்னு. இந்த ஃபோர்ஸுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் வந்து ஊடுருவுறதை தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு தீவிரவாத அமைப்பு உருவாகுது அப்படிங்கிறது தெரியும் போதே, ஸ்பை மூலமாக தெரியும் போதே அதை தேடி போய் அழிச்சிடணும். ஆக மொத்தம் தீவிரவாத அமைப்பே இல்லாமல் ஒழிக்கிறது தான் இந்த ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸோட ஒரு அல்டிமேட் நோக்கமாக இருக்குது. இந்த ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரோமியோ படை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டெல்டா படை, மூணாவது பார்த்தீங்கன்னா விக்டர், நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கிலோன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு டீமாக பிரிச்சிருக்காங்க. இவங்க அஞ்சு பேரோட நோக்கமே அதாவது வந்து தீவிரவாதிகளை அழிக்கணும் அப்படின்றது தான். பட் இவங்களுக்கான செயல்பாடுகள் அப்படின்றது வேற வேறையாக இருக்கும். ஒருத்தவங்க வந்து ஸ்னைப்பர்ஸில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா பாம் பிளாஸ்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து மெடிக்கல் டீமாக இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து ஸ்பையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு டீமை பிரித்து வச்சிருக்காங்க. இதில் ஒரு டீமுக்கு தான் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் கமாண்டோவா இந்த படத்தில் இருக்காங்க. உரிமைக்காக போராடுற ஒரு அமைப்புக்கும் சரி, அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அமைப்புக்கும் சரி, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு போராடக்கூடிய ஒரு அமைப்புக்கும் சரி, எப்போதுமே போர் முழக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது வார்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மைபி கிளார்க் அப்படிங்கிற ஒரு பொண்ணு நியூசிலாண்டோட பார்லிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டக்குன்னு சைகையெல்லாம் பண்ணிட்டு ஒரு பாட்டு பாடும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு போர் முழக்கம் தான் சொல்லுவாங்க.
நம்ம ரொம்ப ஈஸியாக புரியணும் அப்படின்னா, நம்ம சுதந்திரத்துக்காக போராடும் போது நம்ம மக்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்களா, வந்தே மாதரம் அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடியிருப்பாங்க. ஸ்டில் இப்போ வரைக்கும் வந்தே மாதரம் அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடிக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து ஒரு விதமான போர் முழக்கம், வார்க்கரை, உரிமை குரல்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரியான ஒரு உரிமை குரல் பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ்க்கு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஜ்ரங்க பலிக்கு ஜே அப்படின்ற ஒரு விஷயம். பஜ்ரங்க பலி அப்படின்னா ஹனுமன் அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு கதை, அதுக்கு ஜெய், அதாவது அதுக்கு போற்றி அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு பதிலாக இருக்கு. ஸோ அந்த ஒரு பஜ்ரங்க பலிக்கு இருக்கக்கூடிய சக்தி என்னன்னா எதிரி யாராக இருந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணிடும். ஸோ இதுதான் வந்து ராஷ்டிரிய ரைஃபிள்ஸோட ஒரு விஷயமாவும் இருக்கு. சிவகார்த்திகேயன் இதில் ஒரு ரெண்டு டைலாக் சொல்லுவார். Who are we அப்படின்னு. நம்மளாம் யாரு? ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ். Who are யூடா அப்படின்னுவா. நம்ம வந்து ராஷ்டிரிய ரைஃபிள்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று வரும். ஸோ அவ்வளோ பவர் பேக்டான ஒரு டீமாக இருக்குது ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டைலாக்கும் இருக்கும். ஆப்போசிட்ல இருக்கிறவன் கன்னை எடுக்கும் போதே ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ் கண்ணில் பட்டோம் அப்படின்னா அவன் நெத்தி பொட்டுலேயே சுடுவாங்கிற பயம் இருக்கணும் அப்படின்னு. ஸோ இவ்வளோ பில்டப் கொடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஃபோர்ஸாக இருந்தது தான் ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ். ஸோ இதான் ராஷ்டிரிய ரைஃபிள். இன்னொரு பக்கம் படத்தோட டீசர் சொல்லிட்டோம். இந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் இறந்து போயிடுவாரா ஏன் அப்படின்னு சொல்ல போனால், இதில் சிவகார்த்திகேயன் முகுந்தன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும். முகுந்தன் அப்படின்னு ஆல்ரெடி இந்தியன் ராஷ்டிரியன் ரைஃபிள்ஸில் இருந்த ஒரு சோல்ஜரோட கதையை வந்து அப்படியே பயோபிக்காக எடுக்கப்படுறது தான் இந்த ஒரு படம். அதான் அமரன் அப்படிங்கிற ஒரு படம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லையா? ஸோ அந்த முகுந்தன் யார், அவர் எப்படி இறந்தார், அவரோட ராஷ்டிரியன் ரைஃபிள்ஸ் லைஃப் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன் கொஞ்சம் ஷார்ட் டைமில். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அமரன்றவர் அந்த ஊர் இந்த ஊர் அந்த ஸ்டேட் இந்த ஸ்டேட்லாம் கிடையாது, நம்மளோட சென்னையை சேர்ந்தவர் தான் நம்ம முகுந்தன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய எம்சிசி காலேஜில் தான் முடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவரோட தாத்தாவும் ரெண்டு மாமாவும் இந்தியன் ஆர்மியில் இருந்திருக்காங்க. இவங்களை இன்ஸ்பயர் பண்ணி தான் இவரும் ஆர்மிக்கு போயிருக்காரு. ஆர்மிக்கு எல்லாருமே எடுத்தோன்னே சோல்ஜர்ஸாக தான் போவாங்களே தவிர எடுத்தோன்னே ஒரு கமாண்டோவோ இல்லைனா பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பதவிக்கு போகிறதில்ல. அது மாதிரி தான் நம்ம முகுந்தன் அவர்களும் ஒரு சாதாரண ஒரு சோல்ஜராக தான் உள்ளே போயிருக்காரு. போனதுக்கு அப்புறமா அவர் போட்ட நிறைய சண்டைகள், அவர்களோட வீரதீரமான செயல்கள்லாம் பார்த்து அங்கங்கன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல ப்ரொமோஷன்ஸ்லாம் இருந்திருக்காரு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய சோபியன் அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு வந்து அவர் ஹெட் கமாண்டோவா வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ் அப்படிங்கிற நாற்பத்தி நாலாவது பேட்ச், அதாவது நாற்பத்தி நாலாவது நாலாவதா இருக்கக்கூடிய அணிக்கு ஹெட் கமாண்டோவா இருக்காரு நம்ம முகுந்தன். இவ்வளவு வீரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கக்கூடிய முகுந்தனுக்கு ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியன் ஆர்மியிலேருந்து கொடுக்குறாங்க. அந்த அசைன்மெண்ட் தான் முகுந்தனோட வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வைக்குது. அப்படி என்ன அசைன்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளை ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு கொலை பண்ணுது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே. ஸோ அந்த தீவிரவாத அமைப்பில் இருக்கக்கூடிய மூணு முக்கியமான தீவிரவாதின்னு சொல்லி இந்தியன் ஆர்மியிலேருந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த மூணு பேரோட ஃபோட்டோஸை அந்த டீட்டெயில்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முகுந்தன் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இவங்களை உயிரோடையோ இல்லைனா பணமாவோ நீங்கள் பிடிச்சிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அசைன்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இது அசைன்மெண்ட்டை தாண்டி தன்னோட நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளை ஒரு தீவிரவாத அமைப்பு கொலை பண்ணுது அப்படிங்கிறது நம்மளை தாண்டி போய் கொலை பண்ணுறாங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு கில்ட்டான விஷயன்றதை நம்ம முகுந்தனுக்கு ரொம்ப மனசளவில் ஃபீல் ஆகிட்டே இருக்கு. இதனால என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஒரு அசைன்மெண்ட்டை தன்னோட மனசு ஃபுல்லாக ஹார்ட் ஃபுல்லாக எடுத்துட்டு தன்னோட ராஷ்டிரியா ஃபார்ட்டி ஃபோர் பேஜில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே வெறித்தனமாக ரெடி பண்ணி நம்ம போய் அவங்கள போட்டு தள்ளண்டா அப்படிங்கிற மாதிரி கூட்டி போயிட்டு இருக்காரு. ஸோ ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய சோஃபியன் சிட்டி அப்படின்ற இடத்த ரீச் பண்ணும்போதெல்லாம் பார்த்து தாண்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய பக்கத்துலேருந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆர்மியில், அதாவது ராஷ்டிரியன் ரைஃபிள்ஸில் இருந்த நிறைய சோல்ஜர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முகுந்தன் அவர்களுக்கும் உடம்புல அடிப்படுது. அடிபட்டாலுமே குண்டடிப்பட்டாலுமே ஆப்போசிட்ல இருக்க மூணு பேரை நம்ம கொலை பண்ணியே ஆகணும், இல்லைன்னா அவங்க இன்னும் எத்தனை பேரை கொல்லுவாங்க தெரில அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்தோடையும் ஒரு குழப்பத்தோடய என்ன பண்ணுறாங்கன்னா அந்த காயத்தோடையே சண்டை போட்டு அவன் நம்ம இந்தியன் ஆர்மிலேருந்து கொடுக்கப்பட்ட ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட மூணு தீவிரவாதிகளையும் கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் அவரோட உயிரை அங்கேயே விட்டுறாரு. இது நடந்த தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்படியா இந்திய நாட்டுக்காகவும் இந்திய இராணுவத்துக்காகவும் தன்னோட உயிரே விட்ட முகுந்தனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உயரிய விருதான இந்தியாவிலே உயரிய விருது, அதாவது வீர தீர மனிதர், வீரமிக்க மனிதர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த விருதா கன்சிடர் பண்ணக்கூடிய அசோக் சக்ரா விருதை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் கொடுக்குறாங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட்லேருந்து. ஸோ குடியரசு தின விழா அன்னைக்கு, அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு அப்போ இருந்த ஜனாதிபதியாக இருந்த பிரணாப் முகர்ஜி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முகுந்தனோட மனைவி அவர்களுக்கு அந்த அசோக் சக்ரா விருதை வழங்குறாங்க. இதுதான் வந்து முகுந்தனோட கதை. ஸோ இன்னுமே அவரோட வீரத்தையும் சரி, அவரோட ஹிஸ்டரியும் சரி, இந்தியன் ஆர்மிலையும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்லையுமே ரொம்ப போற்றி பாடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பயோபிக்காக எடுத்து தான் சிவகார்த்திகேயன் இருக்கக்கூடிய அமரன் அப்படிங்கிற ஒரு படத்தோட பயோபிக் எடுத்திருக்காங்க. இதுல முகுந்தன் எப்படி இறந்து போறாரோ அதே மாதிரியான ஒரு விஷயம் சிவகார்த்திகேயன் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நிறைய சினிமா விமர்சகர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்படி முகுந்தன் ரியல் லைஃப்ல இருந்ததை சினிமேட்டிக்காக எடுத்துட்டு வரும்போது சிவகார்த்திகேயன் எந்த அளவு ஒட்டுது அப்படிங்கிற விஷயம் தெரியல. பட் ஓவராலாக டீசர் பார்க்கும்போது என்ன அப்படின்னா சிவகார்த்திகேயனுக்கான அந்த கர்ஜனை குரல் செட் ஆகலை, அவர் வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக பேசும்போது செட் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தோணுச்சு. பட் டீசரை பார்த்து நம்ம எதுவுமே முடிவு பண்ணக்கூடாது. படம் வந்ததுக்கப்புறமா இந்த படம் எப்படி இருக்கு, முகுந்தனோட கதை எப்படி இருக்கு, நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம சென்னையிலையும் இப்படி ஒரு சோல்ஜர் இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா இதுல ஒரு டைலாக் வரும்னு சொல்லியிருப்பேன், நம்மளாம் யாரு, ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ், மொத்தம் நம்மளாம் யார்ரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அந்த மொத்தம் அப்படிங்கிறது நமக்கே உரிய ஒரு விஷயம் இல்லையா? அதனால அப்பயே தெரியுது ஓகே இது வந்து நம்ம தலைவர் முகுந்தனோட ஒரு கதையாக தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ முகுந்தன் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேரும் ஒரு இடம் தான் அமரனா மாறி இருக்கு. ஸோ அந்த அமரன் அப்படிங்கிற படைப்பு சினிமாவில் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்தோட ட்ரைலருக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓவராலாக அந்த டீசர் எப்படி இருந்தது, இந்த டீசரோட பிரேக் டவுன் நான் பண்ணது எப்படி இருந்தது, எங்கெங்கெல்லாம் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சிவகார்த்திகேயனை பெப்பர் போட்ட மாதிரி உங்களுக்கு தோணுச்சு, முகுந்தனோட கதை நம்மளுக்கு எந்த அளவு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது, இந்தியன் ஆர்மியில் இது மாதிரியான உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு சோல்ஜர்ஸோ ஆர்எல்ஸ் முகுந்தனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதனா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, சிவகார்த்திகேயனே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.